ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு சேமியா வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி சாப்பிட சாப்பிட பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தரும். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெயும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் நான் பார்த்தீங்கன்னா சேமியா ஒரு கால் பேக்கெட் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆயில் ஆட் பண்ணும்போது சேமியா பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஸோ சேமியா வந்துட்டு வேகிற வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாம். இப்போது சேமியா பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிகட்டிட்டு அந்த சேமியா பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணியில் ஒரு தடவை அலாசிடலாம். இந்த மாதிரி அலாசும் போது பார்த்தீங்கன்னா சேமியா அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பாருங்கள் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எந்த desert செஞ்சாலுமே வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் புளிப்பில்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியான தயிர் வந்துட்டு எடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இது நல்லா கூலிங்கோடு இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்துட்டு கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து திகட்டுற அளவுக்கு ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்கன்னு பார்த்துட்டு இனிப்பு தன்மை வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சுகர் ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரே ஒரு பிஞ்ச் வந்துட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா இதை ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த சேமியாவை இதில் சேர்த்திக்கலாம். சேமியாவை தண்ணியில் போட்டு பச்சை தண்ணியில் போட்டு நம்ம எடுத்ததுனால பார்த்தீங்கன்னா ஈஸியாக நமக்கு சேமியா இதில் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், சில பேர் வந்து சேமியா வேக வச்சிங்கன்னா க ஒரு மாதிரி களி மாதிரியெல்லாம் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி ஆயில் ஆட் பண்ணி நம்ம கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் அலாசும் போது பார்த்தீங்கன்னா சேமியா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நான் இதில் கொஞ்சமாக மாதுளப்பழமும் கிரேப்ஸும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு இதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஃப்ரூட்ஸை ஆட் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா மாதுளப்பழம், கிரேப்ஸ் இது மட்டும் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமாக பழம் இந்த வாழைப்பழம்லாம் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த அளவுக்கு இதுக்கு வந்துட்டு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. ஸோ இந்த ரெண்டு பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய் ஆட் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். என்கிட்ட மாங்காய் இல்லை, அதனால நான் ஆட் பண்ணல. ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டு ஃப்ரூட்ஸை வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் இப்போ கொடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு ஆனதுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.